ஓம் ஈஸ்வரா குருதேவா.
எடுக்கிறோமோ அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை நாம் பெற முடியும். இது நீங்க உங்களை நம்பணும். யாரோ செய்து கொடுக்கிறார், எவரோ செய்து கொடுப்பார் என்று நாம் இதை பெற முடியும். இந்த ஆற்றல் மிக்க சக்தி நம் உடல்ல உண்டு. அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை நாம் பெற முடியும் என்று நினைக்கிறோம். அடுத்து அந்த பக்கம் காட்சி தெரிஞ்சவங்க நல்லா உயிருடன் தொடர்பு கொண்டு அந்த அலையின் வரிசை உங்க நினைவுடன் அங்க பாய்ச்சப்பட போகும்போது அது ஒவ்வொன்றும் நல்லதாகும். அதனால இதை நீங்க நம்மால முடியுமா என்ற பலவீனத்தை மட்டும் விட வேண்டாம். நீங்க எண்ணீரை படைக்கும் சக்தி உங்க உயிரின் உங்களுக்குள் இயக்கிக் கொண்டிருக்கும், உங்களை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த உயிருக்குண்டு. ஆக அதனுடைய தடை கொண்டு அது எப்படி ஒளியாகி நம்மளை உருவாக்குகின்றதோ, நம் உணர்வின் செயலை உருவாக்குகின்றதோ, அதை போன்று நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வு அனைத்தும் அந்த ஈசனான உணர்வின் ஒளி அலைகளாக மாறி அந்த செயல்கள் நாம் செயல்படும் இந்த உணர்வாக நாம் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றினால்தான் நாம் இந்த உடலிருந்து எப்படி எண்ணுகின்றோமோ, இப்ப மரத்துக்கு எண்ணமில்லை என்றாலும் அதனுடைய உணர்வின் ஆற்றல் அதற்கு ஞானம் உண்டு. எதற்கும் ஞானம் இல்லாதபடி வளர முடியாது. அந்த ஞானத்தின் உணர்வின் செயலாக்கமே ஒவ்வொன்றும் உருபெறுவதற்கு காரணம். இன்னைக்கு தென்னை மரம் இருக்கிறது என்றால் வெயில் இல்லை, வெயில் எந்த பக்கம் இருக்கின்றதோ அந்த பக்கம் சாங்கியே வளரும். ஏனென்றால் இதற்குள் இருக்கக்கூடிய காந்த சக்தியுடைய நிலைகள், அந்த காந்தம் எத்திசையிலிருந்து வருகின்றதோ அந்த காந்த திசையை நோக்கிதான் சாய்க்கும். அதே போன்று தாவர இன சத்துகளும் ஒவ்வொரு மரங்களும் அது எந்தெந்த நிலைகள் அந்த வெயில்கள் வருகின்றதோ அந்த வரக்கூடிய தகுதியை பார்த்து அது வளைந்து நிற்கும். அந்த மரங்களுடைய தன்மைகளும் ஒவ்வொரு நிமிஷமும் அது வளைந்து அது களையுடைய தன்மைகளும் அதற்கு தக்கவாறு தான் வரும். எதற்கு ஞானம் இல்லாமல் போயிடுச்சு. நாம் ஒவ்வொரு பொருளும் ஒரு மண்ணுக்குள் இருக்கக்கூடிய அணுவுக்கும் அதுவே அந்த அணுவின் தன்மை கொண்டுதான் அவருடைய ஞானத்தின் தொடர்பு கொண்டு மற்றதோடு இயக்காதபடி இருக்கின்றது. இப்ப நாம் போர் செய்தால் நாம் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை செய்து நாம் வீழ்த்துகின்றோமோ அதை போன்று நாம் இப்ப ஒரு புலி அதனுடைய வலு கொண்டிருக்கின்றது, மானை விழித்து தான் விழுங்குகின்றது. அதை போன்ற ஒரு அணுவின் தன்மையும் ஆற்றல் கொண்டதார்ந்த இந்த சாதாரண அணுக்களை அதை அழித்து தனக்குள் அழித்து அது விழுங்கிதான் அதனுடைய ஆற்றலை இது பெறுகின்றது. இப்படி இதை காட்டிலும் ஒன்றை ஒன்று விழுங்கிதான் ஒன்றுக்குள் மறைந்து வருகின்றது. ஆனால் எல்லாத்துக்குமே ஞானம் உண்டு. ஒரு உணர்வின் அலைகள் இன்றைக்கு நாம் இந்த காற்றாக வருகிறது என்றால் இந்த காற்றும் போர் முறைகளை தான் வருகின்றது. பல அணுக்களின் நிலைகள் கொண்டு நாம் பூமிக்குள் விளைந்த நிலைகள் கொண்டு எதிர்நிலையான அலைகள் பட்டவுடனே ஒன்றுக்கொண்டு போர் செய்தான் சுழிக்காற்றும் வருகின்றது. ஆக இதை போன்று ஒன்றை ஒன்று வெல்லும் போது ஏற்படக்கூடிய மூச்சின் அலைகள் தான் இதையெல்லாம். ஆகையினாலே எதுவுமே இயற்கையின் செயல். இதை அனைத்துமே அறிந்து உணரக்கூடிய ஆற்றல் மனிதனுக்குண்டு. ஆகவே நாம் மனிதனா இருக்கக்கூடிய நிலைகள் நாம் எதை கொண்டு எதை வெல்ல வேண்டும்? நாம் இருளை ஒழிந்து நாம் ஒளியாக ஆக வேண்டும். இதுதான் கடைசி நிலை. ஆகினாலே அத்தகைய தன்மையை உங்களுக்குள் வளர்க்கச் செய்வதற்குத்தான் எமது குருநாதர் எனக்குள் அந்த ஆற்றலை பெறுவதற்கு எதை செய்தாரோ அதை போன்று எனக்குள் அந்த குருநாதர் காட்டிய அந்த ஆற்றலை நான் பெற்றாலும் அந்த ஆற்றலின் தன்மை உங்களுக்குள் பாய்ச்சி அந்த ஆற்றலை நீங்களும் பெறலாம்.
நீங்கள் பெருப்பும்போது உங்க மூச்சலைகள் நீங்க சந்திப்போருக்கும் பெற்று அவர்களும் அந்த ஆற்றலை பெறலாம். ஆகையினால்தான் நீங்க எந்த கோடியிலிருந்து எங்கிருந்தாலும் திடீரென்று முன் பின் அனுபவம் இல்லாதவருக்கு ஒரு விஷமோ மற்றதோ தீண்டிவிட்டாலும் கூட ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஆத்ம சுத்தி செய்து கொண்டு அவருக்குண்டான அந்த விஷம் நீங்க வேண்டும் என்று நீங்க அங்க இருக்கக்கூடிய மண் எடுத்து போட்டாலும் சரி, அவர்கள் புலனறிவாலை கேட்டு ஒரு தடவைக்கு நீங்க ரெண்டு பேரும் அழுத்தி அதை நீங்க எது ஒன்றால் அந்த விஷம் இறங்கும். ஆக இது உங்களுக்கு கிடைக்க செய்வதற்காக வேண்டி சதா ரேடியோக்கள்ல எப்படி ஒலிபரப்பு பண்ணி கொண்டே இருக்க போகும்போது உங்களுக்கு வீட்டிலே திருப்பி வைத்தவுடன் அந்த அலவரிசையில நீங்க கேட்கின்றார்களோ அதை போன்று சதா ஒவ்வொருத்தருக்கும் நல்லதாக நடக்க வேண்டும் என்று இந்த மகரிஷின் அருள் சக்தியை பெற்று அவங்க புனித நடைகள் பெற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அதை நான் ஜெபித்து நடைகளாக அனுப்பும் போது நீங்க நினைத்த உடனே இழுக்க முடிகின்றது. அந்த உணர்வு உங்களுக்குள் நல்லதாக சேருகின்றது. உங்க மூச்சு அவரிடத்திலே பட்ட உடனே அவர் துன்பத்தை போக்க முடிகின்றது. இதையெல்லாம் நமக்குள் இந்த ஐக்கிய மனோபாவத்துடன் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு ஒன்றின் நன்மைகளை நமக்குள் வளர்த்து நமக்குள் அந்த ஒளியின் சரீரமாக மாற வேண்டும். அதனால இதை ஒவ்வொருத்தரும் நாமெல்லாம் இந்த ஒரு ஐக்கிய குடும்பமாக வளர்ந்து இந்த புவியிலே வரக்கூடிய பிரளயத்திலிருந்து நாம் மீண்டு இந்த மனித சரீரத்திலிருந்து ஒளி சரீரமாக பெற வேண்டும். அதை நீங்க பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். இப்ப நான் முதல்ல சொன்னேன், நீங்க எல்லாரும் வரிசைப்படுத்தி நாம் என்ற நிலையில அவரவர்கள் வரிசையாக வந்து வாங்கி செல்லவும். ஓம். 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 ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஓம் ஈஸ்வரா குருதேவா. தியானத்தில் வீற்றிருக்கும்.